முன்னாடி நான் நடிக்கணும் தமிழில் பேசணும் நான் என்னோட ஃபர்ஸ்ட் லாங்குவேஜ் வந்து தமிழ் கிடையாது நான் ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் மலையாளி பட் படத்தில் வேற லைஃப் சவுண்டு ஸோ இதெல்லாம் சேர்த்து எனக்கு நான் ரொம்ப நர்வஸா இருந்தேன் ஸோ ஆனஸ்டாக சொல்லணுன்னா நான் வந்து என்னோட பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் எனக்கு கொடுக்க முடியல பட் அவங்க மறுபடியும் நம்பி இந்த படத்துக்கு இந்த படக்காக எனக்கு ஒரு கேரக்டர் கொடுத்துருங்க எனக்கு நான் ரொம்ப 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 சந்தோஷம் தேங்க்யூ ஸோ மச் சார் தண்டைக்காரணியம் படம் நான் வந்து பிரியான்னு சொல்லி ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன் இந்த படம் கூட நிறைய பேர் ஆடிஷன் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன் பட் நான் நானும் ஆடிஷன் பண்ணும்போது நான் ரொம்ப அதுவும் ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு பிகாஸ் இந்த படத்தில் வந்து ரொம்ப பியோரான தமிழ் ஒரு சின்ன ஸ்லாங் எல்லாம் இருக்கணும் ஸோ ஆடிஷன் பண்ணும்போது நான் நான் பண் சரியா பண்ணவே இல்லை ஆக்சுவலாக எனக்கு அந்த டைலாக்ஸே வரல பட் எனக்கு வந்து நெக்ஸ்ட் டே அதே தோடர் கால் பண்ணி எனக்கு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டேன் நான் ரொம்ப ஷார்ட்டாக இருந்தேன் ஆக்சுவலாக பட் எனக்கு அவங்க மேலே நிறைய அன்பு இருக்குது பாசம் இருக்குது கேர் இருக்குது பிகாஸ் என்னை நம்பி எனக்கு தமிழ் பேச முடியாத ஒரு பொண்ணை வந்து நான் வந்து அவங்க டெய்லி ஒரு த்ரீ மந்த்ஸாக டூ மந்த்ஸாக அவங்க ஆஃபீஸ் போய் போர்டு எக்ஸாம் படிக்கிறது மாதிரி நான் ஒரு டைலாக் ஃபுல்லாக படித்து ரெடியாக தான் ஷூட்டுக்கு போனேன் ஆனால் எனக்கு டெய்லி கூட உட்காந்து என்னோடய ஏடிஸ் கல்பனா அண்ட் மது எஸ்பெஷலி என்னை ரொம்ப ட்ரெயின் பண்ண என்னை கான்ஃபிடென்ஸ் கொடு கான்ஃபிடென்ஸ் கொடுத்து ஒரு ஸ்பேஸ் தான் இது ஸோ அதனால இந்த படம் எனக்கு ரொம்ப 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 ஒரு ஸ்பெஷலான ஒரு படம் ஸோ எல்லோருக்கும் தேங்க்யூ என்னோட கோஸ்டார்ஸ் கலை தினேஷ் ரித்விகா நான் நிறைய படிச்சிருக்காங்க ஃப்ரம் ஆல் ஆஃப் யூ அண்ட் நீங்கள் எல்லாரும் சூப்பராக பண்ணியிருக்கீங்க ஐ ஹோப் நானும் அந்த லெவலுக்கு கொஞ்சம் டீசெண்டாக பண்ணியிருக்கேங்கன்னு நினைக்கிறேன் அண்ட் வேற நிறைய பேர் இருக்காங்க ஐ டென்ட் ஹாவ் காம்பினேஷன்ஸ் வித் யூ கேர்ஸ் பட் ஐ எம் ஷோர் எல்லோரும் ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்கேன் நினைக்கிறேன் அண்ட் இந்த டீம் மியூசிக் டீம் ஏடிஸ் அண்ட் கேமரா டீம் பிரதீப் இவங்க எல்லாரும் என்னோடய குட் ஃப்ரெண்ட்ஸ் ஐ ஹோப் வி கண்டினியூ ஹவர் ஃப்ரெண்ட்ஷிப் அண்ட் லேர்ன் அண்ட் டீச் ப்ரொடக்ஷன்ஸ் கூட ரொம்ப நன்றி தேங்க்யூ ஸோ மச் ஃபார் ஹேவிங் மீ இட்ஸ் பீன் இட்ஸ் வீ அ கிரேட் எக்ஸ்பீரியன்ஸ் தேங்க் யூ ஸோ மச் தேங்க் யூ தேங்க் யூ ஸோ மச் பெரியாசிரியர் படலாசியில் உமாதேதி மென்ஸ் ஒரு சில கொஸ்டின்ஸ் ஒரே ஒரு ஒரே ஒரு அப்படின்னு அடைகிறோம் ஆக்ஷுவலாக நீங்கள் கூட நினச்சிங்களே ஆமாம் நடந்த சுவாரஸ்யமான சம்பவம் ஏதாச்சு அதாவது இன்டர்வியூ சொல்லாதது ஏதாச்சும் சுவாரஸ்யமா என்ன இல்லை ட்ரெய்லர் எல்லாம் அதான் நிறைய ஸ்பெஷல் இருந்துச்சு அப்படி அதை படத்திலே பார்த்துக்கணும் இப்போ வேறு ஏதாச்சும் இன்ட்ரெஸ்ட்டிங்காக நம்ம வந்து ஸ்டே பண்ண இடம் வந்து ஒரு நம்ம மட்டும் தான் இருந்துச்சு இன் நம்ம கோஸ்டர்ஸ் நம்ம நாலு பேர் மட்டும் தான் இருந்துச்சு ஸோ அங்கே நம்ம நிறைய ஃபன் பண்ண அதான் ரொம்ப நம்ம ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டோம் ஸோ அந்த ஒரு நைஸ் ஒரு பாண்டிங் இருந்துச்சு ஸோ ஸ்பெஷல் கலையரசனை பற்றி ஏதாச்சு நல்ல விஷயமா கலை நல்ல விஷயம் கலை டெஃபினெட்லி எனக்கு ஒரு ஆக்சுவலாக ஒரு வெரி குட் ஃப்ரெண்ட்

சும்மா ரெண்டு லைன்ல டக்குனு சொல்லுங்க அதே தோள அதே தோள ஓகே சரி அதே தோள அத நான் ஆல்ரெடி சொன்னேன் அதே தோள வந்து ஆக்சுவலா அவங்க சொல்ற மாதிரி ஒரு குழந்தை ரொம்ப ஒரு இன்னசென்ட்டான ஒரு ஆள் அவங்க ஹார்ட் வந்து ரொம்ப பியூர் எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஒரு 2 3 டேஸ் அவங்க கூட இன்டராக்ட் பண்ணும்போது கொஞ்சம் நான் நான் கொஞ்சம் कंफ्यूज्ड இருந்தேன் பிகாஸ் அவ்வளோ பேச மாட்டேன் அதுவும் நான் அந்த டைம்ல ஃபுல்லா இங்கிலீஷ் தான் பேசிட்டேன் எனக்கு இவ்வளவு தமிழ் கூட வரல ஸோ நான் இங்கிலீஷ் எல்லாம் பேசும்போது அவங்க எல்லாம் சும்மா அப்படியே உட்கார்ந்து பார்த்துட்டே இருப்பேன் சரி அப்போதான் எனக்கு சரி நான் சொல்றது ஆக்சுவலா அவங்க எதுவுமே புரியல ஒரு வார்த்தை கூட அவன் ஆக்சுவலா நான் பேசும்போது சரி ஓகே அவங்க பேசும்போது ஏதாவது ஒரு வார்த்தை நான் கேட்ச் பண்ணி நான் ஐ தாட் ஐ இல் அண்டர்ஸ்டாண்ட் பட் ஒரு வார்த்தை கூட இங்கிலீஷ் சொல்றேன் சரி ஓகே